கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த அபிஷேக கூட்டத்துக்கு வந்த இந்த உங்கள் அனைவருக்கும், இதை பார்க்கின்ற காண்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த அபிஷேக கூட்டத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அபிஷேகம் என்பது நம்மளோடு கூட இருந்து நமக்கு நமக்கு எதிராய் காணப்படுதான எல்லா வளமையும் அழிச்சு போட்டு நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதுதான் அபிஷேகம். நமக்குரிதான ஆவிக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை இந்த அபிஷேகம் நமக்கு பெற்று தருவதுதான் இந்த வேலை, அவர் ஆவியானவருடைய வேலை. அதுக்காக தான் நம்ம அந்த அபிஷேக கூட்டத்துக்கு நம்ம வருகிறோம். நம்ம தொடர்ந்து அபிஷேக கூட்டத்துக்கு வரோம். ஆவியானவர் யாரு, ஆவியானுடைய குணங்கள் என்ன, ஆ நம்ம பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்டதுனால என்ன நன்மைகள், என்ன என்ன நன்மைகள், அவர் நம்மளை எப்படி பாதுகாக்கிறார், நம்மளை எப்படி பரலோகத்துக்கு கொண்டு போறாருங்கிற எல்லா காரியத்தையும் விட்டு விட்டு வைக்கிறது தான் ஆவியானவரை பற்றி நம்ம இந்த காலத்தில் நம்ம சிந்தித்து கொண்டிருக்கோம். இது போக நம்முடைய பூமிக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், பாதுகாப்புகள், சத்துருக்களை நிர்மூலமாக்குற காரியங்கள், நமக்கு வர வேண்டிய தடைகள் எல்லாவற்றையும் அந்த அப்புறப்படுத்தி நம்ம கையில் ஆசீர்வாதம் கொடுக்கறதும் ஆவியானவர் தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம ஒரு ஒரு இன்றைக்கு ஒரு விதமான ஆசீர்வாதத்தை நம்ம இன்னைக்கு வாங்க போறோம். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கீங்க? அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு கண்டிப்பா நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். நீங்க ஏசாயா புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
உன்னதத்திலிருந்து நம்ம நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும்
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும், அதாவது பரிசுத்த ஆவி ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். உன்னதத்திலிருந்து ஒரு ஆவி ஊற்றப்படும் மட்டும் வனாந்திரம் வயல்வெளி, செழிப்பான வயல்வெளியாய் மாறாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில செழிப்பான ஒரு வயல்வெளியாய் நாம மாறணும் அப்படின்னு சொன்னால் பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல இறங்க வேண்டும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல இறங்குற வரைக்கும் இறங்குற வரைக்கும் அல்லனா பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சித்து பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேணும் என்கிறதான ஒரு தாக்கம் இருக்கிற வரைக்கும் நாம எப்படியா இருக்கிறோம்? வனாந்தரமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்று இன்றைக்கு அந்த வனாந்தரம் நமக்கு என்ன என்னவா மாறுது? வயல்வெளியாய் மாறப்போகிறது. ஒரு செழிப்பை கட்டளையிடுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? இன்றைக்கு நான் செழிப்பான வயல்வெளியாய் மாறுகிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்மளோ நம்மளுடைய வனாந்தரம் போய் வயல் வழியாய் ஆண்டவர் மாற்றப் போகிறார். நம்ம அதுக்கு அடுத்த வசனம் பதினாறு பதினேழு படிங்க.
வனாந்தரத்திலே நியாயம் வாசமாயிருக்கும், செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரிக்கும்.
ம்
நீதி
செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரிக்கும். செழிப்பான வயல்வெளியிலே என்ன இருக்குமா?
நீதி.
நீதி இருக்குமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
வனாந்தரத்திலிருந்து வய செழிப்பான வயல்வெளியாய் மாற்றுவதற்கு பரிசுத்த ஆவியான நம்ம மேல இறங்குறார். அந்த செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கியிருக்கும். நீதி தங்கியிருக்கும்.
கிரியை ச- சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமாம்.
நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ செழிப்பான ஒரு வயல்வெளி, செழிப்பான இன்றைக்கு நமக்கு தருவதான ஆசீர்வாதம் வனாந்தரத்திலிருந்து ஒரு செழிப்பான வயல்வெளியை மாற்றுகிறார். செழிப்பான ஒரு வயல்வெளியிலையும் கூட ஆண்டவர் நீதி தங்கும்படியான இருக்கிறார். அந்த நீதி என்னவா இருக்குது? சமாதானமா இருக்குது, சுகமா இருக்குது, அமெரிக்கையா இருக்கிறது. அமெரிக்கைன்னா என்ன? அதுனா என்று மூன்று விதமா என்ன தமிழ்ல மூன்று விதமான பதம் சொல்லப்படுகிறது. ஒன்று அமெரிக்கை அப்படின்னு சொ அமெரிக்கை அமெரிக்கைன்னா அமைதி, சாந்தம், நிம்மதி. இது இந்த மூன்றும் அமெரிக்கைங்கிறதான ஒரு பதமா இருக்குது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் ஒரு செழிப்பான ஒரு வயல்வெளி ஆக்குறதும் சொல்றது என்னன்னா, சமாதானத்தை தருகிறார், ஒரு நிம்மதியை தருகிறார், ஒரு சாந்தத்தை தருகிறார், அதில் வந்து ஒரு அமைதியை தருகிறார், சுகத்தையும் தருகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
இந்த இடத்துல ஒரு பதினெட்டு, நீங்க பதினெட்டாம் அதிக வசனத்தை படிங்களேன். என் ஜனம்
என் ஜனம் சமாதான தாபரங்களிலும்
என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும்
நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும்.
அமைதியான தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஆண்டவர் சொல்றதான தீர்க்க தரிசன வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்ட வா ஆசீர்வாதமான வார்த்தைகள். நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் வார்த்தையாய் ஆண்டவர் கொடுக்கிறார். என் ஜனம் சமாதானமான தாபரங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். அல்லேலூயா. அதுக்கு என்னுடைய என்ன அர்த்தம்னு சொன்னா, செழிப்பான வயல் வழியாய் என் ஜனம் இருக்கணும் அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். அல்லேலூயா. நீங்க வந்து வனாந்தரம், இது செழிப்பான இதுக்கு சமாதானம், நிம்மதி, சந்தோஷம், அமைதி, சுகம், இது வந்து செழிப்பான வயல்வெளி. இதே இது வனாந்தரம்னா நீங்க ஆப்போசிட்டா போட்டு பாருங்களேன். சமாதானத்துக்கு என்ன ஆப்போசிட் இருக்கு? அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அது என்னது வனாந்தரமா மாறுது. அப்போ ஒரு மனிதனுக்குள்ளாக இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் இருக்கலாம், கண்ணீர்கள் இருக்கலாம், அது ஒரு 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 பெரிய கவலைகள், கண்ணீர்கள், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா தேவன் இன்றைக்கு இன்றைக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் அப்படியே மாற்றி தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. குறிப்பாக குறிப்பாக நான் இன்றைக்கு ஆவியானவர் ஒரு ரெண்டு காரியத்தை சொல்றாரு. ஒரு ஒன்று என்ன தெரியுமா? ஒன்று வந்து ஒரு வனாந்தரம் அப்படின்னா, வனாந்தரம் ஆனா அது திருப்தி இல்லாத ஒரு இடம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வன வனாந்தரம் வனாந்தரம் ஒரு மனிதனுக்குள்ள இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன இருக்காது? திருப்தியே இருக்காது. திருப்தி இல்லாத ஒரு இடம்தான் அது வனாந்தரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க நீதிமொழியின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சு பதினாறு பட படிங்களேன்.
தாத்தா என்கிற இரண்டு குமாரத்திகள் அட்டைக்கு உண்டு.
ம்
திருப்தி அடையாத மூன்று உண்டு.
ம்
போதும் என்று சொல்லாத நான்கும் உண்டு.
ம் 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 ம்
அவையாவன பாதாளமும் மலட்டு கர்ப்பமும் தண்ணீரால் திருப்தி அடையாத நிலமும் போதுமென்று சொல்லாத அக்கினியுமே.
தண்ணீரால திருப்தி அடையாத ஒரு நிலம். அல்லேலூயா. வனாந்திரம் எப்படி எப்படிப்பட்டதா இருக்கும்?
தண்ணீரால் திருப்தி அடையாத
தண்ணீரால் திருப்தி அடையாத, தண்ணீர் எவ்வளவுதான் ஊற்றினாலும் அந்த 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 இடம் எப்படியா இருக்கும்?
நிலம் வறண்ட.
வனாந்திரமா இருக்கும். ஒரு மனிதன் ஒரு மனிதன் திருப்தியே இல்லை, அவனுக்கு அவனுக்கு திருப்தியே இல்லை. எதை எந்த சூழ்நிலையும் திருப்தி இல்லாத ஒரு மனிதனாய் இருந்தால் அவன் வனாந்தரமாய் இருக்கிறான் என்ற அர்த்தம். அல்லேலூயா. இன்றைக்கு அந்த மனிதனை தான் ஆண்டவர் மாற்றி கொடுக்க போறார்.
அல்லேலூயா.
செழிப்பான வயல் வழியாக ஆண்டவர் மாற்றி கொடுக்கிறார். திருப்தி அடைந்ததான ஒரு மனிதன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அந்த திருப்தி தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறதான தண்ணீர்கள் திருப்தி அடையாது. ஆனா ஜீவ தண்ணீர் கொடுக்கும்போது அதுல திருப்தி அடை உண்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு அந்த அபிஷேகத்தை தான் நம்ம பெற போறோம். திருப்தி இல்லாத, எதுலையுமே திருப்தி இல்லாத, எதுலையுமே மற்ற எல்லா காரியத்திலையுமே ஒரு திருப்தி, ஒரு விரக்தி, ஒரு வனாந்தரம் என்பது எதுலேயுமே செழிப்பாவே இருக்காது. எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் அதில் ஒரு ஏதோ ஒரு கவலையாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் அது புலம்பிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் வனாந்திரம். அல்லேலூயா. இன்னொரு இன்னொரு சுபாவம் வனாந்தரத்தில் நம்ம பயணிச்சு போனோம்னா அது என்ன செய்யும்? வயல்வெளியை போல இருக்காது. வனாந்தரத்தில் நீங்கள் எங்கே போனாலும் அது என்ன செய்யும்? காயத்தை உண்டு பண்ணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்தரம் சொல்றோம். வனாந்திரம் நம்மளுக்கு என்ன செய்யும்? காயத்தை உண்டு பண்ணும். அல்லேலூயா. எல்லா விதத்திலும் நம்மளை நம்மளையும் காயத்தைப்படுத்தும், அதன் வழியாக வருகிறதான எல்லாத்தையும் காயத்தை உண்டு பண்ணிடும். அல்லேலூயா. வனாந்திரம் அப்படிப்பட்டது. இன்றைக்கு அப்படிப்பட்டதான வனாந்தரத்தை தான் என்ன செய்கிறார் ஆண்டவர்? என்ன செய்கிறாரு? வயல் வழியாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் எத்தனை பேர் அதில் இதில் சந்தோஷப்படுறீங்க? அல்லேலூயா. இன்றைக்கு நம்மளுடைய வனாந்திரமான வாழ்க்கை இன்றைக்கு நமக்கு எல்லா விதத்திலும், இன்னைக்கு சாதாரண அடிப்படை விஷயத்துல கூட வனாந்திரமா இருக்கலாம், மற்றபடி நம்முடைய தேவைகள் வனாந்திரமா இருக்கலாம். அது மாத்திரமல்ல, இந்த வசனத்தின் பிரகாரமாய் சுபாவங்கள் வனாந்திரமாய் இருந்தாலும் சுபாவங்கள் வனாந்திரமாய் இருந்தாலும் தேவன் அதை மாற்றி நீரூற்றாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
சகரியாவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர் அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார்.
பாருங்க, பின்மாரி மழையை நீங்க கர்த்தரிடத்தை வேண்டிக் கொள்ளுங்க. இப்போ நம்ம கேட்க போறோம், பின்மாரி மழையை நமக்கு எனக்கு வேன் தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்க போறோம். அந்த பின்மாரி மழையை தான் ஆவியானவர் நமக்கு ஊற்ற போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அந்த பின்மாரி மழையை நம்ம கேட்கும்போது அது மின்னல்கள் உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டான மழையை ஆண்டவர் கட்டளையிட போகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வனாந்தர பகுதியா இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு முப்பது பர்சன்ட் வனாந்தர பகுதியா இருக்கலாம், ஒரு சிலருக்கு எண்பது பர்சன்ட் வனாந்தர பகுதியா இருக்கலாம், ஒரு சிலருக்கு நூறு பர்சன்ட் கூட அவங்களுடைய வாழ்க்கை வனாந்தரமா இருக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் செழிப்பா இருக்கு, கொஞ்சம் வனாந்தரமா இருக்கு. ஆனா அது வந்து பூரணமான செழிப்பு கிடையாது. தேவன் இன்றைக்கு அந்த குறைவை நிறைவாக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் வருகிறார். அதற்கு ஒரு பின் பின்மாரி மழையை நமக்கு ஊற்றப் போகிறார். என்ன சொல்றாருன்னா, வயல்வெளியில் அவர் அவருக்கு உண்டான பயிர் உண்டாக அவருக்கு மழை, அவர் அவருக்கு எந்த அளவுக்கு நமக்கு பயிர் உண்டாகும்படியான ஒரு மழை தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஆண்டவர் இன்றைக்கு ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? மழையை கட்டளையிட போகிறார். அதனால நாம் ஒப்பு கொடுப்போம். நம்ம எல்லாரும் எழுந்திருப்போம்.
நாம் எல்லாரும் எழுந்திருப்போம். எழுந்திருந்து ஆவியானவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எனக்கு எனக்கு இப்போ பின்மாறி மழையை எனக்கு தாங்க ஆண்டவரே, பின்மாறி மழை எனக்கு தாங்க. இந்த மழை எனக்கு வனாந்தரத்தை வயல்வெளியாய் மாற்றுகிற மழையாய் மாறும். எனக்கு தேவையான பயிரை எனக்கு கொடுக்கும்படியான மழையாய் இது மாற்றும். எனக்கு நீங்க எனக்கு இப்போ பின் பின்மாறி மழை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நிச்சயமாய் நமக்கு ஒப்பு கொடுப்பார். நிச்சயமா ஆண்டவர் நமக்கு தரப்போகிறார். ஆண்டவர் வனாந்தரத்திலிருந்து ஒரு செழிப்பான ஒரு வயல்வெளியை ஆண்டவர் மாற்றுகிறார். அந்த செழிப்பான வயல்வெளி நீதி தாபரிக்கும்படியாக, அதாவது நீதியின் கிரியை சமாதானமும் நீதியினுடைய பலன் அமெரிக்கையும், அதாவது அமைதியும் நிம்மதியும் கொடுக்கக்கூடியதான அமெரிக்கையும் சுகத்தையும் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அந்த நீதியான வயல்வெளியை, நீதியான செழிப்பான வயல்வெளியை ஆண்டவர் தருகிறார். அந்த வயல்வெளி நமக்கு வேணும்னு சொன்னா ஒரு மழை தேவை இருக்கு பிரியமானவர்களே. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல ஒரு பின்மாறி மழையை ஊற்றப் போகிறார். ஒரு பின்மாறி மழையை ஊற்றப் போகிறார். பின்மாறி மழை அவர் அவருக்கு உண்டான பயிர் உண்டாகும்படியாக ஒரு செழிப்பான மழையாக ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஒரு செழிப்பான வயல் வழியாய் மாற்றப் போகிறார். எல்லா வனாந்தரத்தையும் எடுத்து போட்டு, எல்லா சஞ்சலமும் தவிப்பும் எடுத்து போட்டு ஆண்டவர் நித்திய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை ஆண்டவர் தரப்போகிறார். மிக பெரிதான ஒரு செழிப்பான வயல்வெளியை ஆண்டவர் தந்து வழிநடத்த போகிறார். நமக்கு தேவை இருக்கு, ஒரு செழிப்புக்கு தேவை தண்ணீர் தேவை இருக்கு. அந்த தண்ணீர் ஜீவ தண்ணீர் இன்றைக்கு இன்றைக்கு ஆவியானவர் நம்ம மேல ஊற்ற போகிறார். எல்லாரும் வேண்டிக் கொள்ளுங்க, எல்லாரும் கேளுங்க. பரிசுத்த ஆவியானவரே, இன்னைக்கு மழை பின்மாறி மழையோடு என்று வாங்க, பின்னியும் பின்மாறி மழையோ என்று வாங்க, வாங்க ஆண்டவரே, என் மேல் ஊற்றப்படட்டும், என் மேல் ஊடப்படட்டும், நான் செழிப்பாய் மாறட்டும். வனாந்திரமான என்னை செழிப்பாய் மாற்றுங்க ஆண்டவரே. பாலைவனமாய் இருந்த என்னை சோலைவனமாய் என்னை மாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி எல்லாரும் வாய்களை திறந்து கேட்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் நம்மேல் வந்து இறங்குவார். நம்மேல் வந்து இறங்கி ஆசீர்வதிப்பார். சமாதானத்தை ஆண்டவர் தருவார், நிம்மதியை தருவார், சாந்தத்தை தருவார், அமைதியை தருவார், சுகத்தை ஆண்டவர் தருவார். ஆண்டவர் தருகிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். வனாந்தரத்தை வனாந்தரத்தில் இருக்க தேவனுக்கு பிரியம் அல்ல.
தேவன் செழிப்பான வயல் வழியாய் நம்மளை மாற்றும்படியாக தேவன் வந்திருக்கிறார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மேலே இறங்கும் போது நாம ஒரு செழிப்பான வயல் வழியாய் மாற்றப்படுவோம். செழிப்பான மா-, வயல் வழியாய் நாம மாற்றப்படுவோம். எல்லாரும் ஒப்பு கொடுப்போமாக. இன்றைக்கு, இன்றைக்கு ஆவியானவர் நம்மேல் வந்து இறங்குவார், இறங்குவார். இறங்கும் போது நம்மளுடைய வனாந்திரங்கள் செழிப்பாய் மாறும், செழிப்பாய் மாறும். எல்லா பாலைவனங்களும் சோலைவனமாய் மாறும். எல்லா, எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து சமாதானத்தையும் சுகத்தையும் வந்து த-, வழி நடத்தும். ஒப்பு கொடுப்போமாக, ஒப்பு கொடுப்போமாக. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லாரும் வாய்களை திறந்து, வாய்களை, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து ஒப்பு கொடுப்போமாக, ஒப்பு கொடுப்போமாக. ஒப்பு கொடுங்க. தூக்காலா பாலா காலா பா காலா பாலா காலா பாலா காலா பாலா காலா பா பல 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 தூக்காலா பாலா காலா பாலா காலா பாலா காலா. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். காலா பாலா காலா காலா பாலா காலா பா கலா பாலா காலா. என்னால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் ராஜாதி ராஜாவின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். காலா பாலா காலா பா காலா பாலா காலா பாலா காலா. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். காலா பாலா காலா பாலா கா. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான் என்ற வேத வாக்கியத்தின்படியே நீங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுங்கள். சமாதானத்தின் தேவன் சாத்தானை காலின் கீழே சீக்கிரத்திலே காலின் கீழே நசுக்கி போடுவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காலா துகாலா பாலா காலா பகாலா பாலா காலா பாலா காலா பகாலா பாலா காலா. துதிக்கிறோம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. பொறுப்படுத்திக் கொள்ளும், பொறுப்படுத்திக் கொள்ளும், பொறுப்படுத்திக் கொள்ளும். நிறைவான ஆசீர்வாதத்தை, நிறைவான அபிஷேகத்தை தந்து வழிநடத்தினபடி நான் சம் நன்றியோடு சோதரிக்கிறோம் ஆண்டவரை, துதிக்கிறோம் ஆண்டவர். பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.